வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க 360 டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, 300லேருந்து 330 வரலும் கும்பராசி, 331லேருந்து 360 வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த 330லேருந்து 331வது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் 29லேருந்து அவர் வந்து மீனத்தில் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது 12ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? கும்பராசி 2இல் சனி, பாத சனியாக இருக்கார். அந்தஸ்து, கௌரவம், மரியாதை இதெல்லாம் கொஞ்சம் சரியாக அமையாது, முழுமையாக அமையாது. குடும்ப சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பொருளாதாரம் பிற்பகுதியில், அதாவது ஓராண்டுக்கு பின் நீங்கள் நினைக்கிற மாதிரி அனுகூலமாக இருக்கும். முற்பகுதியில் கொஞ்சம் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு, வாகனம் சம்மந்தப்பட்டவையில் வந்து செலவெல்லாம் கட்டுக்குள்ளே வந்து சிறப்பாக இருக்கும். சொந்தக்காரங்களால் நன்மையும் இல்லாமல் தீமையும் இல்லாமல் நடுநிலைமையோடு இருப்பாங்க. சிலர் புதிய வீடு, வாகனம் வாங்குகிற அமைப்பும் இருக்குது. தாயாருடன் சுமூகமான உறவு இருந்தாலும் சிலர் பிரிவினைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளின் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். இதனால் இருந்து வந்த மனக்கவலையெல்லாம் தீர்ந்து சிலர் கடனை முழுமையாக அடைக்கிற வாய்ப்புகளும் கிடைக்கும். முழுமையாக அடைச்சி அதை விட்டு வெளியில் வந்து நிம்மதி அடையலாம். லாட்ரி, அதிர்ஷ்டம் இது சம்மந்தப்பட்டவையில் மிகச்சிறப்பை தரும் காலகட்டம் இது. ஷேர் மார்க்கெட் துறையை சேர்ந்தவங்களுக்கு திருப்திகரமான ரிசல்ட்டு கிடைக்கும். எதிரிகளால் மனநிலையில் பாதிப்பு ஏற்படும். ஜென்ரலாகவே மனதளவில் முழு திருப்தி இருக்காது. மன சஞ்சலங்கள் உண்டு பண்ணும். அதிலிருந்து உங்களை விடுபடணுன்னா நீங்கள் வந்து தியானம், யோகா இதில் வந்து உங்களை டைவெர்ட் பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணிக்கணும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு வந்து முடிவுக்கு வராது, அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். தந்தையாரின் உடல்நிலை முன்னேற்றம் இருந்தாலும் சிலருக்கு பிரிவை கொடுக்கும். சுப காரியங்களுக்கு தடை ஏற்படும். தேவையில்லாத வீண் செலவுகளை விழிப்புடன் இருந்து அதை தவிர்க்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தாம்பத்திய சுகத்தில் பாதிப்பை தரும். பண வரவில் தடையும் தாமதமும் ஏற்படும். வீண் அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல், வீண் பிரயாணங்கள்லாம் ஏற்படும். அது தவிர்க்க இயலாது. வேலையாட்கள்கிட்ட அனுசரித்து போய்க்கணும். அப்போ தான் வந்து அவன் இருப்பான். எல்லாம் அந்த வேலையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். ஜாமீன் யாருக்குமே போடாதீங்க, முழுமையாக தவிர்த்துருங்க. அதே போல் வாக்குறுதிகள் வேண்டாம். 2ல் சனி இருக்கிறதுனால வாக்குறுதிகள் கொடுத்து அதனால் மாட்டிக்க வச்சுருவார். அதனால் எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்காதீங்க, கொடுத்தா மாட்டிப்பீங்க. கடன், நோய், எதிரி இது மூணும் இந்த காலத்தில் இல்லைன்னே சொல்லலாம். இது அப்படி ஒரு அமைப்பு. கமிஷன் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பு வெற்றியை தரும். மௌனமாக இருந்து சாதிக்கணும் இந்த காலகட்டத்தில். முடிந்தவரை பேசாமல் சாதிக்கிறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். நீங்கள் பேசி 10 ரூபா வரும்னா பேசாமல் 20 ரூபா வரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி புத்திசாலித்தனமாக கையாண்டுங்க. கும்பராசிக்கு பரிகாரம் அப்படின்னா பித்திருக்கள் பூஜையை சரியாக செய்யுங்க. அதுக்கப்புறம் கால பைரவரை சனிக்கிழமைகளில் வழிபட்டு அதாவது சூரிய உதயத்திற்கு பின் 6 மணிக்கு மேலே வழிபட்டு இருக்கிற சிறு சிறு தடைகளையும் சரி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழுங்க. சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள். சனி பகவான் அசுப சனி, மங்கள சனின்னு 2 ரூபத்தில் இருப்பார். அந்த அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பலனை அடையலாம். சனி பகவான் கால பைரவரோட சிஷியன். அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையோ அர்ச்சனையோ பண்ண தேவையில்ல. கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார். ஸோ சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அதில் அந்த எள்ளை முடிச்சு போட்டு போடுறாங்கல்ல, துணியில் முடிச்சு போட்டு போட்டு ஏற்றுறது அது வேண்டாம். ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கான உணவு. நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம், அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது. அது வேண்டாம். நீங்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் புனுகு, பன்னீர் இதெல்லாம் வந்து கால பைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடதுகால் ஊனமுற்றவர். இடதுகால் ஊனமுற்றவருங்கிறதுனால இடதுகால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது. சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம், இரவு நேரத்தில் விளக்கெண்ணையை இடதுகால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும். அது சனீஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னாக்கா சனி பகவான் சிறப்பாக வேலை செய்வார். அதே போல் அதே 6 மணிக்கு, சனிக்கிழமை 6 மணி மாலை 6 மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.